ஆ ஏன்பா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
ஆ, அடுத்த மாதம் நாங்கள் திருச்சியில் நடைப்பயணம் மேற்கொண்டதாக இருக்கோம்.
ம்.
அதுக்கோசரம் நாங்கள் வந்திருக்கோம். எல்லாம் தலைவருக்கோசரம். இந்தா கையெழுத்து போடுங்க பர்மிஷனுக்கு.
யார் நீ?
நான் யாரா?
ஆ.
என்ன ம்
என்னையா ஐயோ என்னையா தலைவரை பார்த்து யாருன்னு கேட்குற?
நீ யார் ஃபர்ஸ்ட்டு?
என்னையா அது?
இது தா நான் கட்சி, புது கட்சி
ஏய் சொல்லுயா.
புது கட்சியோட பொதுச் செயலாளர் நான் தான் குஷி ஆனந்த். எங்கள் தலைவருக்கோசரம் நாங்கள் அடுத்த மாதம் திருச்சி ஆண்டை வந்து ரோட் ஷோ நடத்த போகிறோம்.
சொல்லுங்க, என்ன?
அதுக்கு பர்மிஷன் கேட்டு வந்திருக்கோம்.
மாநாடு. இப்ப கூட மாநாடு நடத்தணும், இது கூட தெரியாது அவங்களுக்கு. பர்மிஷன் வாங்கியிருந்தோம்.
ம் ஆமாம், அதனால் பர்மிஷன் வேணும்.
ஓ! நீங்களா அது? சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
அடுத்த வாரம் நாங்கள் போட போகிறோம்.
ம்.
அதனால் வந்து கையெழுத்து போட்டு கொடுந்தா. எப்படி?
இல்லைங்க. உங்களால இல்ல, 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 இல்ல.
ஏய்
பெர்மிஷன்லாம் தர முடியாது.
ஏன் ஏன் தர முடியாது?
என்ன நினச்சி நிற்கிற நீ? ம்
அதெல்லாம் தர முடியாதுன்னா தர முடியாதுங்க.
ஏன் தர முடியாது?
என்ன இப்போ?
என்ன காரணம், என்ன ரீசன்? ரீசனா சொல்லு.
ஆ
ரீசனா? நீங்க தான் ஏதோ அணில் குரூப் தானே நீங்களாம்?
ஆ
நாங்களும் பெரிய ஆளு தான்.
ஆமாம். ம் ஆ
இந்த அணில மாரி குதிக்கிறது, இந்த மரத்துக்கு பின்னாடி குதிக்கிறது, இந்த கிரீஸ தடம்.
அது ஏதோ ஒரு சிலர் பண்ணுவாங்க, அதுக்காக என்ன பர்மிஷன் தராம இருந்தா நாங்கெல்லாம் பெரிய ஆள் ஆகக்கூடாதா?
ஏய் ஒரு டைம் நடந்தா பரவாயில்லையா? நீ எல்லாம்
ம் எங்கள் தலைவர்லாம் கரியரோட உச்சத்தை விட்டு வந்திருக்காரு.
நாங்கெல்லாம் வளரக்கூடாதா?
உங்கள யார்யா வர சொன்னாங்க உச்சத்துல இருந்து?
இரநூறு கோடி சம்பளம், சும்மா ஒண்ணும் இல்லை, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை
ம்
சரியா, நீ சொல்றது கரெக்ட்டு தான்.
ம்
ஆனாலும் பர்மிஷன் வந்து மேலதிகாரில இருந்து எனக்கு சொல்லிட்டாங்க.
என்ன சொல்லியிருக்காங்க?
உங்களுக்கு பர்மிஷன் தர முடியாது. நீங்க பண்ற ஒவ்வொரு
சார். கன்சிடர் பண்ணுங்க சார்.
பண்ண முடியாதுயா. நீங்க பண்ண கொஞ்சம் நெஞ்ச ராவடியா பண்ண பேரிகார்டு
தலைவரே என்ன
ம்
போட்டு பேரிகார்டு உடைச்சிட்டு வரீங்க.
தலைவரே, நீயே வந்திருக்க, உனக்கே இது இல்லையா?
ஏய் ஏய் தம்பி, நீ யாருப்பா?
எல்லாம் நம்ம அணில் தான்.
அவர் யாரு?
அனில்.
நீங்களா இருக்கனால தான் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ராவடி பண்ணிட்டு இருக்கானுங்க. ஏய் உனக்கு பர்மிஷன்லாம் தர முடியாதுயா. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ.
நீ என்ன பர்மிஷன் தரது?
ம் ஆமா,
நாங்க பண்ற ரோட் ஷோ அடுத்த வாரம் எங்க தலைவருக்கோசரம் நாங்க இறங்குவோம் ரோட்ல.
கோடி ரசிகர்கள் வருவாங்க இங்க, தொண்டர்கள்.
ம் பின்னாடி இருக்காங்க அனில் குரூப்ஸே நாங்க இறக்குவோம். நீ என்ன பர்மிஷன் தரது?
ஆமா
போ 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 போ.
ஏய் போயா, போ போ போ. வந்துட்டானுங்க இவனுங்க வேற ஒரு பக்கம்.
என்னப்பா இவங்க இப்படி பண்ணிட்டானுங்க?
தலைவரே, அதான் தலைவர் என்ன பண்ணி நம்ம த பெரிய தலைவர்கிட்ட என்ன தலைவரே சொல்றது?
எல்லாம் தலைவருக்கோசம் தான்ப்பா வந்து சொல்லிட்டோம் சொல்லிட்டு ஏதாச்சும் பண்ணணும். நான் என்ன நினைக்கிறேன், காலில் வந்தாச்சும் பெர்மிஷன் வாங்கிடலாம் தலைவருக்காக.
ஆமா தலைவரே, திட்டுவார் தலைவர்.
நம்ம தலைவர் வேறு கரியர் திட்டுவார், உன்னை தான் திட்டுவார்.
அவர் வேற உன்னை நம்பி பொறுப்பு குத்துக்கிறாரு, என்ன என்ன இதுக்கு திட்டுறாரு
ம் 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 நான் வேறு அடுத்த வாரம் நடக்க போகிறோன்னு சொல்லிட்டேன். அதுக்காண்டி அவர் தலைவர் வந்து ஜிம்முக்கெலாம் போயிட்டு கால்லாம் சரி பண்ணிகிட்டு இருக்காரு.
அவரு. தலைவரை ஷூட்டிங்கை விட்டுட்டு நடைப்பயணம் வரேன்னு சொல்லியிருந்தாரு தலைவரே.
ம் இப்போ என்ன பண்ணலாம்? காலில் வந்துடலாமா?
ஆமா தலைவரே.
அந்த ஆள்கிட்ட வேறு பேச முடியாம நக்கலாக பேசுகிறான் நம்மகிட்ட. நம்மாண்டே
தலைவரே நமக்கு காரியம் நடக்கணும் தலைவரே, ஏதாவது பண்ணி தான் தலைவரே ஆகணும்.
விழுந்துருவோன்ற சரி வா விழு, ஃப்ளாட்டாக வந்துடலாம்.
ஆமா தலைவரே, அப்படியே ஃப்ளாட்டாக விழுந்துடலாம் தலைவரே.
ஆனால் ஒட்டினாலும் மீசையில் வந்து மண் ஓட்டக்கூடாது
தலைவர் அப்புறம் அமௌண்ட்டு மறக்காம கொடுத்துரு தலைவர். அதுனா அதுக்கு தான் இப்படியெல்லாம் பண்ணுறானுங்க தலைவர்.
அவர்கிட்ட. அப்படியா?
ஆ
சரி, தலைவர் ஒரு அஞ்சு ரூபா கொடுத்துருக்காரு.
எங்களை ஏமாத்துற மாதிரி அவங்களையும் ஏமாத்தாத தலைவர்.
ஓகே போகலாமா?
ம் போகலாம் தலைவர்.
விழுந்துடலாம். ரெடியா? வா போகலாம்.
பா வணக்கம்பா.
ம்.
ஆ, அந்த பர்மிஷன் கேட்டிருந்தோம்ல, நேற்று வந்து பேசிட்டு போனோம்ல.
ஏய் நீ இன்னும் போவே இல்லையா? உனக்கு தான் தர முடியாதுன்னு சொல்லிட்டேனேயா.
சார் சார் பார்த்து பண்ணி விடுங்க சார்.
ஆ, எங்கள் கட்சிக்கோசரம் எங்கள் தலைவருக்கோசரம் பார்த்து பண்ணி விடுப்பா. நான் ஒன்று வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன்.
சார்
ஏய் நான் தான் சொன்னது சொல்லிட்டேன். நீ சும்மா சும்மா ராவடி பண்ணிட்டு இருக்காத.
சரி சரி, நாங்கள் என்ன பண்ணால் நீ பர்மிஷன் தருவ?
நீ என்ன பண்ணாலும் உனக்கு பர்மிஷன் கிடையாது.
ஏதாச்சும் பார்த்து பண்ணி விடுப்பா.
அன்னைக்கு என்னமோ அவ்வளோ நக்கலா பேசினா மாநாடு நடத்தி காட்டுவேன், அதை போன இதை பண்ணி பண்ணு இப்போ.
ம்
தலைவரே கெஞ்சி தலைவரே
சார் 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 கொஞ்சம் ப்ளீஸ் சார், பார்த்து பண்ணி விடுங்க சார்.
ம்.
நம்ம என்ன வேணால் கவனிச்சுக்கலாம், இல்லைங்க கவனிக்க தானே செய்யணும்.
தலைவரே நான் பார்த்துக்கிறேன் தலைவரே.
ஏ அதெல்லாம் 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 இல்லை.
நான் ஓகே ஓகே சரி, நான் வேணா எங்கள் அணிலெலாம் வந்து அமைதியாக இருக்க சொல்லி லெட்டர் எழுதி தரவா?
நீ என்ன பண்ணாலும் உனக்கு பர்மிஷன் கிடையாது. உன் தலைவரே வந்தாலும் பர்மிஷன் கிடையாது. தயவு செஞ்சு எடுத்து கிளம்பு.
சார் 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 ஏதாவது
ம் ம் ஏதாச்சும் பண்ணி சரி, இப்படி தொப்பிலாம் கொடுங்க, நல்லா அழகா அழகா இருக்கீங்க.
டேய் நீ அமைதியாடுறா. டேய் போயா போயா. அழகா நான் நீ ஃபர்ஸ்ட் தொப்பையை குறையா ஃபர்ஸ்ட். கிளம்பு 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 கிளம்பு.
ஓ இப்போ ஏதாவது திருச்சி மாநாடு
டேய் ஒரு மாநாடு கிடையாதுடா, போங்கடா ஃபர்ஸ்ட். நீ இருக்கிறனால தான்டா சத்தியமா டென்ஷன் ஆகுதுடா.
தலைவரே, இந்த ஆள் ஆல்ரெடி காசு வாங்கிட்டு
காசு வாங்கிட்டான், மேலே காசு வாங்கிட்டான்.
ம்.
எங்கள் தலைவர் வச்சு உன்னை நான் வந்து பார்த்துக்கிறேன்.
நாங்க சிஎம் ஆனதுக்கு அப்புறம்
ம்
டேய் தயவு செய்து கிளம்பு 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 போ.
யாருன்னு தெரியும்டா உங்களுக்கெல்லாம்.
கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டானுங்களா?
ம் ஏண்டா என்னடா அவங்க எப்படி பண்ணிட்டு நிற்கிறானுங்க?
தலைவரே ரொம்ப கடுப்பாகுது தலைவரே.
இப்போ த தலைவர்கிட்ட என்ன போய் சொல்லுவ?
தலைவரே எப்போ பார்த்தாலும் நமக்கு பர்மிஷனே கொடுக்க மாட்டாங்க தலைவரே. ரொம்ப பயம் தலைவரே நம்மளை பார்த்தா எங்களுக்கு.
இந்த ரெண்டாவது மாநாட்டில் போட்டு தாக்கிட்டாரா நம்ம தலைவர்?
ஆ
எல்லாம் தலைவர்னால தான். சரி, நான் போய் தலைவரை போய் மீட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
தலைவர் தலைவரே நீ நீ போயிட்டு சொல்லிட்டு வா, பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு வா.
தலைவராண்ட போய் ஆ
நம்ம அணிலை வச்சு நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்து இந்த வாட்டி கொஞ்சம் அணில் குஞ்சுகளாக இருக்காம அணில் கொஞ்சம் அடல்ட்டு குஞ்சுகளாக ஏறிக்கிட்டு அப்படின்னா தான் வந்து இந்த வாட்டி கொஞ்சம் நீட்டாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி.
ம் மெச்சூர்டான அணிலா அனுப்பணும். ஆமாம் தலைவரே, நம் நம்ம அணிலும் சும்மா கிடையாது.
ம்
சும்மா அதை பண்ணுறது, கேரவனில் ஏறுறது, கரண்ட் கம்பியில் தொங்குறது.
நச நசன்றானுங்க. ஆ
நீங்கள் கூட அன்றைக்கி திட்டுனீங்க, இறங்கு சேரை கீழே போடு அப்படின்லாம் சொன்னீங்க.
ம் கேட்க மாட்டேங்கிறானுங்களே.
கேட்க மாட்றாங்க தலைவரை.
சரி, நான் போய் தலைவர்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சார் ஆ சரிங்க சரிங்க தலைவர், சரிங்க தலைவர்,
நீ வந்து நான் அணில்லாம் இறக்கிடு சரியா? நம்ம வந்து திருச்சியில் நடைப்பயணம் மேற்கொள்கிறோம் சரியா?
சரிங்க சரிங்க தலைவர்.
ஓகே பார்த்துக்கோ.
அந்த செலவுக்கு
ஒருத்தன் காசு காசுன்ட்டு இருக்கான்,
என்னையா சில்லறையா கொடுக்குற?
பார்த்துக்கோ. இல்லை இதை வச்சு செலவு பண்ணிக்கோ, நான் வந்து வரேன் சரியா?
இது இது
ஆமாம் வச்சுக்கோ, பத்திரம்டா, பார்த்து செலவு பண்ணு.
ஆக்சுவலி நாங்க இந்த வீடியோ மூலியமா மக்களுக்கெல்லாம் என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, எங்க தலைவர் மாநாடு பாத்தீங்கல்ல, எங்க தலைவர் மாநாடு பாத்தீங்கல்ல,
அவ்வளோதான். இருபத்தாறு நாங்க தான்.
ஆமா இப்ப நடைப்பயணம் வேற நடக்க போறாராம். மாநாடுல பேசுறதுக்கு கேக்குறதுக்கு அம்மா கூட்டம், நடைப்பயணத்துல மிதக்கணும்.
ம் அவ்வளோதான், நம்ம தான்,
நாங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க தான்.
நாம தான்.
இந்த இவர் என்ன, அவர்லாம் ஒரு ஆளே இல்ல, அந்த இவர்லாம் ஒரு ஆளே இல்ல, அவங்க அப்பாவும் ஒரு ஆள் இல்ல.
ஆமா. நம்ம தலைவர் சிஎம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம அலப்பறக்குதே அந்த மாதிரி இருக்கும்.
ஓ ஏரியா வேண்டாம், நாங்க தான் இனிமே.
அவள்தான் கலக்குறோம் அப்படியே.
ஆமா, அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு எங்க தலைவரை பார்த்து, எங்க தலைவரை பத்தி தொடர்ந்து அந்த இந்த இந்தப்பா கருப்பு சட்டை போட்டு சுத்துவாரு ஒருத்தர், அந்த கட்சிக்காரரு, அவர் நம்ம தலைவரை திட்டி இருக்கிறாரு.
ஆமா ஆமா, அவர்லாம் பொய் உருண்டா அதெல்லாம்.
ஆஹ் பொய் உருண்டா ஒளிக, பொய் உருண்டா பொய் உருண்டா அனில் அனில் சின்னவர்.
ம். ஒளிக ஒளிக, வாழ்க வாழ்க வாழ்க, ஒளிக ஒளிக ஒளிக, வாழ்க தலைவரே.
ஏய் ஒளிகன்னு சொல்லணும்டா. ஆ சின்னவர் தலைவரே தலைவரே தலைவர் கோசம் நாங்க என்ன வேணா பண்ணுவோம்.
என்ன வேணா பண்ணுவோம்.
எங்க நடைப்பயணத்துக்கு மட்டும் எவனா சிக்கம் குட்டிங்க கோட்ல உருவிடுவோம். என்ன தல
நம்ம தலைவர் சிஎம் ஆனதுக்கு அப்புறம் அவன் ஒவ்வொருத்தனும் செய்யறோம் அவனுங்கெல்லாம்.
தல அதான் பஞ்ச டைலாக போட்டு முச்சோடு தல.
ம். நம்ம தலைவர் படம் வேற ரிலீஸ் ஆக போகுது, வேற மாதிரி பண்றோம்.
அந்த படம் மட்டும் ரிலீஸ் ஆச்சு அவ்வளவு பேரும் காலிடா.
ம். ஐயாயிரம் கோடி.
ஐயாயிரமா தலைவரே, ஐநூறு கோடி அப்படி சொல்ல.
ம்.
தலைவரே வாழ், தலைவரே தலைவரே.
தலைவரே வாழ்க வாழ்க.
ஆ நீங்க தான் அனில் குஞ்சுகளா?
ஆமா,
ஆமா, என்னத்துக்கு கேக்குறா?
சரி, உங்க தலைவர் வந்து அடுத்த மாசம் வந்து நடைப்பயணம் மேற்கொள்றாராம். அப்பெல்லாம் என்ன பண்ண போறீங்க?
அத்த மாசம் இல்ல அத்த வாரம் நாங்கெல்லாம்
ம்.
அத்த வாரம்
அடுத்த வாரம் பர்மிஷன் தரலையாங்க.
யாரு பர்மிஷன் கொடுக்காம இருக்கிறதே, நாங்க
அதெல்லாம் ஆ
ம்.
நத்துவோம் நடைப்பயணம்.
நாங்க நடக்கிறதுக்கு எதுக்கு மேன் பர்மிஷன்?
ஆமா,
சரி, நடைப்பயணத்துல நீங்கெல்லாம் என்ன பண்ண போறீங்க?
என்ன வேணா பண்ணுவோம்,
எங்க
ஏறுவோம், குதிப்போம், எல்லாமே பண்ணுவோம்.
பேரிகேட்லாம் அடிச்சு பறக்க விடுவோம்.
ம்.
எங்க நீங்க அணில் தான், அதுக்கு அணில் மாதிரியா பண்ணுவீங்க?
தலைவருக்கோசம் என்ன வேணா பண்ணுவோம்.
ம்.
சரி, நடக்க போறது உங்க தலைவர், நீங்க ஏன் பண்றீங்க? உங்களுக்கு குடும்பம் இருக்கு, குட்டி இருக்கு, படிப்பு இருக்கு, அதை போய் பார்க்க மாட்டீங்களா?
தலைவர் தான் முக்கியம்.
தலைவரை தாண்டி தான் எல்லாமே. தலைவருக்கா
தலைவர் நல்லா இருந்தா எல்லாருமே நல்லா இருந்த மாதிரி.
தலைவருக்கா என்ன வேணா பண்ணுவோம், அவ்வளவுதான்.
ம்.
சரி, உன் வயசு என்னம்மா?
என் வயசு பதினாறு.
உன் வயசு?
பன்னெண்டு.
உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட உரிமையே இல்ல.
நான் எங்க வீட்ல எங்க மம்மி டாடி எல்லாம் போடுவாங்க.
ம்.
ம். அவர் போட்டா ஜெயிச்சிருவாரா?
எங்க வீட்டுல ஒரு ஓட்டுக்குது, எங்க அப்பா ஓட்டு.
யார் ஓட்டு?
எங்க அம்மா அந்த கட்சி.
இப்ப நீ
நாங்கெல்லாம் தலைவருக்கோசம் கத்துவோம், பாடுவோம், பேசுவோம்.
ஆ வாக்கு சேகரிப்போம், நாங்க டான்ஸ் ஆடிக்கிட்டே போவோம்.
யாருக்கு டான்ஸ் ஆடிட்டே போவீங்களா? நீங்களும் திருந்தவே மாட்டீங்களாடா? டேய் போய் படிங்கடா, போய் படிச்சு குடும்பத்தை பாருங்கடா. ஏன்டா இங்க வந்து சுத்திட்டு இருக்கீங்க?
ப்ரோ இன்னைக்கு சாட்டர்டே ஸ்கூல் லீவு, மண்டே போயிடுவோம்.
மண்டே போயிடுவீங்களா ஸ்கூலுக்கு?
ஆ
சரி, சுற்றுப்பயணம் அப்போ உங்க தலைவர் என்ன பேச போறாருன்னு தெரியுமா?
அதெல்லாம் தெரியாது, என்ன பேசினாலும் கத்துவோம். மாப்பி
எப்படி?
என்ன வேணா பேசுவோம், என்ன வேணா பேச.
மாப்பி
இதை பார்த்தா அணில் கத்துற மாதிரி இல்லையே, நாய் குலைக்கிற மாதிரிலாம் இருக்கு.
ப்ரோ இந்த மாதிரிலாம் பேசாதீங்க ப்ரோ.
ஆ.
ஆ.
தலைவர் இன்னும் பேசினா நாங்க கத்துவோம் ப்ரோ. எவனா எதிர்த்து கேட்டானா மூஞ்சில குத்துவோம் ப்ரோ.
ம். சரி, ரெண்டு மாநாடு போனீங்களா?
ஆ போனமே ஸ்கூல் லீவ் போட்டு நானு என் மாப்பிலாம் போய் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உட்காந்துட்டு இருந்தோம்.
ம். அவ்வளோதான்.
டேய், ஸ்கூலுக்குலாம் போகாம ஏன்டா மாநாடு போயிட்டு இருக்கீங்க? போய் படிக்கிற வேலையை பாருங்கடா.
எங்களுக்கு தலைவர் தான் முக்கியம்.
ஆமா, தலைவர் ரத்தம், தலைவர் நகம், தலைவர் சதை,
ம். தலைவர பார்த்தாலே ஒரு மாரி புல்லரிக்கும்.
ம். சரி, உங்க தலைவர் எந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தெரியுமா?
அதெல்லாம் தெரியாது.
ம். அதெல்லாம் நமக்கு எதுக்கு?
டேய், அவரோட கொள்கை என்னன்னு தெரியுமாடா?
ஆ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
அவங்களுக்கு தெரிஞ்சதால என்னதான்டா தெரியும்?
தலைவர் தான் தலைவர் மட்டும்தான்.
தலைவர், தலைவர்.
தலைவர் என்ன தலைவரா? தளபதி.
எங்க தலைவர் தான் எங்களுக்கு தளபதி.
ம்.
எங்க தலைவர் தான் உலகத்துக்கே தளபதி ப்ரோ.
ஆமா.
எங்களுக்கு மேல இருக்கு ப்ரோ. சிக்கன் குடிக்காம கிளம்பு ப்ரோ.
போங்கடா போடா, போய் ஸ்கூல் படிங்கடா, போங்கடா போங்கடா ஸ்கூலுக்கு போங்கடா. மக்களே, இந்த அனில் குரூப்ஸ் வர வர நாளுக்கு அதிகமாயிருக்கு. நிறைய பேர் ஓட்டு உரிமைகளே இல்லாமல் நிறைய பேர் வந்து தமிழக தோல்வி த கழகத்துக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்து நீங்கள் தான் பார்த்து ஒரு நல்ல முடிவாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடுக்கணும். கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க, சிந்திச்சு வாக்களிங்க. நன்றி, வணக்கம்.